ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இது நாள் வரைக்கும் கும்பத்தில் இருந்தார். இப்போ மீனம் 29/3/2025 மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானை கண்டு எல்லோரும் பயப்படுறாங்க. இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது, எல்லாம் எந்த பயமும் இல்லை. குரு பெயர்ச்சின்னா ஜனங்க குரு எனக்கு எத்தனாவது இடத்துக்கு வராருங்க, நல்லது செய்வாருங்களே, கெடுதல் பண்ண மாட்டாருன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு குரு பெயர்ச்சியில் இருக்குது. ஆனால் சனி பெயர்ச்சினாலே ரொம்ப பயம் இருக்குது. ஏதாவது நம்மளை இப்போ வம்பு தும்புல மாட்ட விட்டுருவாரோ, கடன் காட்சி ஆக்கி விட்டுருவாரோ, கோர்ட்டு கேஸுன்னு வந்துடுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. இந்த சனி பெயர்ச்சினாலே மக்கள் ரொம்ப பீதி அடைகிறது ரொம்ப அதிகமாக பார்க்குற தோணுது. இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் அவர் வந்து ஒரு நீதிமான், கரெக்டாக வந்து அவர் ஜட்ஜு மாதிரி. அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் சரியாத ஒரு அவனுக்கு மனசாட்சிப்படி எதை எதை நல்லது செஞ்சால் நல்லது, கெடுதல் பண்ணால் கெடுதல் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய வயதுக்கு ஏற்றாற்போல் பலன் கிடைக்கும். அதுதான் அங்கே முக்கியம். சனி பாதிச்சதுன்னு வச்சிங்க ஒருத்தருக்கு வேலையில் வந்து பிரச்சனை இருக்கும். ஏன்னா சனி கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன். சனி நிச்சயமாக போயோ இல்லை சனி கெட்டு போயிருந்தாலும் அவங்களுடைய ஆயுசுக்கு ஒரு பங்கம் விளைவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வேலையில் தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எந்த தொழில் பண்ணாலும் அவர் அப்படி தான் இருக்கார். அவர் எதுவுமே ஒன்றும் சரியாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சனி முக்கியமான காரகன் இல்லையா, தொழில் காரகன். இன்னும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு பிரச்சனை, மன அழுத்தம் வந்துடும். ஒரு சிலருக்கு நீர், அதாவது உடம்புல வந்து கெட்ட நீர் சேர்ந்து அதுக்கு சம்மந்தமான சில பிரச்சனைகள் வர, இப்படி வயதுக்கு ஏற்றாற்போல் இப்போ சின்ன வயசு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனையாகும். அதாவது ரொம்ப டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும் ரெண்டாவது ரவுண்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா சக்ஸஸ் தான். அருமையான ஒரு பாதையை காட்டிட்டு போயிட்டாரியா, சூப்பராக நல்ல ஒரு அமைச்சிட்டு போயிட்டாரியா. வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடச்சிச்சு, தொழில் இல்லாமல் இருந்தால் தொழில் உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சனி பகவான் நல்லதை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக என்பதை ஒவ்வொரு ராசியாக அமைய இருக்கிறது இல்லையா? ஒரு சில ராசிக்கு சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு நியூட்ரலாக கூட இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை. இது வந்து 30% 30 விழுக்காடு தாங்க இந்த அதாவது பொது பலன் என்பது. மீதி 70% உங்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் அது அமையுத ஒழிய இது 30% தான். இதை 30% உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையை சீரழித்து போயிடும்னு சொல்லிட முடியாதுங்க. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை விரிவாக காணலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா இல்லை பாதகமா அப்படின்னு பார்க்கணும். அதாவது வயதுக்கு ஏற்றாற்போல் சனி பகவான் பலன் தருவார். ஒரு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு, 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று, முதல் ரவுண்டு ஒஸ்ட்டாக இருக்கும், செகண்ட் ரவுண்டு பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது டார்ச்சர் டென்ஷன் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில் சூப்பராக ஒரு பாதை ஒரு வழி காமிச்சிட்டு போயிட்டுவார் இந்த சனி பகவான். மூணாவது ரெண்டு உடம்பை படுத்தக்கூடிய ஒரு ரவுண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போது இந்த ராசி மேஷ ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் அவர் அப்படின்னா 10க்கும் 11ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ஆக்சுவலாக பாதகாதிபதினு கூட சொல்லுவாங்க. 11ஆம் இடத்து அதிபதி சர லக்னம் இல்லை சரராசிக்கு பாதகாதிபதி சனி பகவான். இவர் இந்த மேஷத்துக்கு சனி பகவான் பாதகாதிபதியாகவும் வரார். கர்ம அதாவது தொழிலதிபதி உத்தியோகத்துக்கு அதிபதியாகவும் அந்த 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றாரு. இருந்த போதிலும் நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். அவர் அமர்ந்த இடத்தை பொறுத்தது. இப்போது இந்த சனி பகவான் மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 12 என்பது செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம். செலவு சுப செலவு அசுப செலவா அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது குரு வீட்டில் தான் சனி பிரவேசம் பண்ணுறார். சுப செலவு தான் அதிகமாக சுட்டி காட்டணும், அதிகமாக சுப செலவு தான் ஏற்படுத்தி தரணும். இருந்த போதிலும் நீங்கள் எதாவது காசு பணம் இருந்தால் இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை நகை நட்டு வாங்கி போகிறதோ அப்படி ஏதாவது நீங்களே சுப செலவு பண்ணிட்டீங்கன்னா, கையில் காசு இல்லாமல் வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அவர் எந்த செலவை அவர் கொடுக்க போகிறார். அதனால் நீங்களாக அதை வந்து சுப செலவாக மாற்றிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் அசுப செலவுக்கு அங்கே இடம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த சனி பகவான் வந்து ஸ்தான பலம் கிடையாது. 12 அப்படின்னும் பொழுது அவர் 10 குடையவன் 12 இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக லாபம் கிடைக்குதோ இல்லையோ, தொழில் ரீதியாக கூட நஷ்டங்கள் ஏற்படும். தொழிலே சரியாக போகலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாள் வரைக்கும் நல்லா போச்சு, இப்போ என்ன தெரியல, வாடிக்கையாளர்களே வர்றதில்லை, இப்போ ப்ராடக்ட் விற்க மாட்டேங்குது. எந்த ஒரு ப்ராடக்ட் விற்றா தானே நல்ல ஒரு இது கிடைக்கும், டேர்ன் ஓவர் ஆனதானே லாபம் கிடைக்கும். ஸோ விற்பனையே இல்லைன்னும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் இந்த சனி பகவான் 12ல் இருக்கார். அதுவும் 12 அப்படின்னும் போது தொழில் ரீதியாக கூட நீங்கள் சில நேரத்தில் வரக்கூடிய தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை தொழிலையே இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்வீங்க. பட் இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும் என்பது உண்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் வந்து பார்வை பலம்னு ஒன்று இருக்குது. அவர் 2.5 வருஷம் இருப்பாருங்க ஒரு வீட்டில். அப்போ 2.5 வருஷம் அதிகபட்சமாக இருக்கிறது அவர் தான் அங்கே அப்படின்னும் பொழுது பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வந்துடும். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னா குடும்பத்தை பிரிக்காதுங்களா? கணவன் மனைவி பிரிச்சிடும். அது மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க விருந்தாளிகளாகட்டும் நட்பு வட்டாரங்களாகலாம் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு பணமே வருமானம் இருக்காது. அப்படி மீறி வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் சனி பார்க்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒன் வே டிராஃபிக் மாதிரி. நீங்கள் வாங்கின இடத்துல கரெக்டாக கராராக கேட்பாங்க, வாங்கிடுவாங்க. நீங்கள் கொடுத்த இடத்துல வசூலாகுமானா வசூலாகாது. இதையும் தாண்டி வாக்குஸ்தானம்னு வேறு அமைதி. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க. இப்போ நேரம் சரியில்லை அப்படின்போது அதுவும் வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்கள் விட்டுட்டு அதனால் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதையும் தாண்டி ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக பேசணுங்க. குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு வந்துடும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். இப்போ ஆறாம் இடத்தை பார்க்குது அப்படின்னு சொன்னால் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். ருணரோக சத்ருஸ்தானம் இல்லைங்களா? எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு அது அழுத்தத்தை கொடுத்து இன்னும் பிரச்சனையை ஏற்படும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். இல்லை ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இல்லை குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுக்கு 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 9 என்பது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா அப்போ பாக்கியம் கிடைக்குமா? பாக்கிய தடை ஏற்படுத்துவார் இல்லையா? அது மட்டும் இல்லை, அது 9ஆம் இடமா இருக்கிறதால உங்கள் தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும். தந்தைக்கு தொழிலில் பின்னடைவு ஏற்படும். தந்தைக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். தந்தை அவருக்கு உடம்பு தேக ஆரோக்கியம் சரியில்லாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது சனி பகவானுடைய பார்வை பலம், ஸ்தான பலத்தை நம்ம பார்த்தோம். இது 2.5 ஆண்டு காலம் இது இப்படி தான் இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழரை சனிக்கு சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதையும் தாண்டி உங்களுக்கு இப்போது இவர் 2.5 வருஷம் இருக்காருன்னா மற்ற கிரகங்களும் அங்கே இருக்குது இல்லையா? குரு இருக்கார், ஆண்டு கிரகம், ராகு கேதுக்கள் இருக்குது. அப்படின்னும் போது இப்போ ராகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இப்போ 11ஆம் இடம் என்பது அற்புதமான இடம், ஸ்தான பலம். அப்போது அதையும் தாண்டி ஒரு வருஷம் குரு வேற பார்க்க போகிறார். அவர் 1.5 வருஷம் கிரகம், ஒரு வருஷம் குரு வந்து மிதுனத்திலிருந்து பார்க்க போகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ராகுவால் அற்புதமான பலன்கள் இந்த 1.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக தரப்போகிறது. ராகு கொடுத்தா அப்படி ஒரு அபரிதமாக ஒரு 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 500 ரூபாய் கட்டே எடுத்து கொடுப்பார். அந்த அளவுக்கு உங்களுக்கு ராகு பகவான் அளப்பரிய பலன். அது 11ல் 3, 6, 11 ராகு கேதுக்கள் அமைந்தால் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ராகு பெயர்ச்சி சாதகம். கேது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு கேது வருகிறார். 5ஆம் இடம் நல்ல இடமா இல்லை. அப்போது கேதுவுக்கு நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணுறது பரிகாரம் பண்ணணும். கேது பொறுத்தவரையும் நீங்கள் பிள்ளையாரை கூட டெய்லி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் 5ஆம் இடம் இருக்கிற இடத்த சுருக்குவாருங்க கேது. அப்போது பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த வலு குறைஞ்சி போகுது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். பிள்ளைகளுக்கு அவங்க படிக்கிற கோர்ஸு உங்களால் அவங்களுக்கு அந்த சீட்டு வாங்கி கொடுக்க முடியாது கோர்ஸை. மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது வம்பு வழக்கு, இடம் பிரச்சனை, எந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு வீடு பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கோம். இல்லை அப்படின்னு சொன்னால் யாராவது உங்கள் இதுக்கு ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. எனக்கு வழி இது வரைக்கும் இருக்குது, வரப்பு இது வரைக்கும் இருக்குது, நீங்கள் 2 அடி தள்ளி வந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ராகு கேது பொறுத்தவரையிலும் அவரும் 1.5 வருஷம் தானே, அப்போ அந்த பிரச்சனையை கொடுப்பார். அப்போது இது வந்து 2.5 வருஷத்தில் சனி பகவானுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கும்பொழுது இந்த கிரகங்கள் கொஞ்சம் சாதகமாக, ராகு சாதகமாக இருக்குது. குரு பாருங்கள், உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலும் முக்கால் சுபம் என்று சொல்லலாம். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு எங்கெங்கெல்லாம் பார்க்க போகிறார்? 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ரொம்ப சிறப்பு. அப்போ ஓராண்டு குரு சிறப்பாக இருப்பார். அப்புறம் குரு பெயர்ச்சி கடகத்துக்கு போவோம், அதுவும் வந்து உங்களுக்கு உச்சமடைஞ்சு சிறப்பாக தான் இருக்கும். பட் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையில் இருப்பதால் மிக மிக எச்சரிக்கையோடு தான் பணியாற்ற வேண்டும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், நல்ல ஸ்கில்லாக அருமையாக வேலை பார்ப்பீங்க. ஆனால் உங்களை அறியாமல் மிஸ்டேக் வந்துடும். அப்போ வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இல்லை உடன் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதாவது கருத்து வேறுபாடு வரும், வேலையில் பிரச்சனை வரும், டார்ச்சர் இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி, அதாவது உங்களுக்கு முதல் சுற்று 19 வயசுக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக பாதகம்தான். 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று முதல் 5 வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் கடைசி 2.5 வருஷம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். மொத்தத்தில் இருந்தாலும் எச்சரிக்கையாகத்தான் இருக்கணும். மேஷராசி என்பவர்களுக்கு அவர் பாதகாதிபதி, பாதகத்தையும் செய்வார். நன்றி, வாழ்க வளமுடன்.